பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா உம்மால் கூடும் எல்லாம் கூடும், ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஐயா ஒரு வார்த்தை சொன்னால் போதும். விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினேழு. சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, சமாதானத்துடனே போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிடுவார். இந்த காலை வேளையில நாம் ஒவ்வொருடைய விண்ணப்பத்திற்கும் பதில் கொடுக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற எல்லாருக்கும் அவர் சமீபமாயிருக்கிற ஒரு தேவன். ஆகவே அன்னாள் தேவ சமூகத்தில் இந்த விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறார். அநேக நாட்களாக குழந்தை இல்லை, அவருடைய கர்ப்பம் அடைக்கப்பட்டிருந்தது. அன்னாள் தேவ சமூகத்திலே போய் கண்ணீர் விட்டு தன்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்திலே சொன்னாள். விண்ணப்பத்தை சொல்லிவிட்டு அவள் வெளியே வரும்பொழுது தேவனுடைய ஊழியக்காரனான ஏலி இந்த வார்த்தையை சொல்லுகிறார். சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார்.
அன்னாளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு பொருத்தனையோடு போனாள். ஆண்டவர் என்னுடைய நிந்தையை நீக்கி எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தார், அதை அவளுக்கே நான் கொடுத்து விடுவேன் என்று சொல்லி பொருத்தனையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பித்தாள். அந்த விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். அவளுடைய பொருத்தனையை அவள் நிறைவேற்றினாள். ஆண்டவருடைய விண்ணப்பத்தை கேட்டு அவளுடைய நிந்தையை மாற்றி அவளுடைய வாழ்க்கையில கர்ப்பத்தின் தடைகளை நீக்கி ஒரு குழந்தையை ஆண்டவர் கட்டளையிட்டார். இந்த காலை வேளையிலும் கூட பலர் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது, எனக்கும் வாழ்க்கையிலே எத்தனையோ ஆண்டுகளாகி எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று சொல்லி பல விதங்களிலே மருத்துவரிடத்தில் சோதனை செய்தும் கூட எனக்கு ஒரு நல்ல விடுதலை கிடைக்கவில்லை, எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், நிச்சயமாகவே இன்றைக்கு ஒரு அற்புதத்தை உனக்கு நான் செய்வேன். ஆண்டவர் இந்த காலை வேளையில ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் கேட்டு பதில் கொடுக்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார், கர்த்தரின் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். தாவீது எழுதுகிறார், அவரின் விண்ணப்பத்தை கேட்டுவிட்டார், அவர் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுவார். சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார், கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார் என்று. இந்த காலை வேளையிலே பலவிதமான கட்டுகளோடு கூட ஆண்டவரை நோக்கி விண்ணப்பித்துக் கொண்டிருக்கலாம். வார்த்தை சொல்லுகிறது, எளியவர்களின் விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார், திக்கற்றவருடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார், கட்டுண்டவர்களை ஆண்டவர் விடுதலையாக்குகிறார். இந்த காலை வேளையிலே நம்முடைய விண்ணப்பங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே போய் எட்டுகிறது. அவர் கட்டுகளை அறுத்தெறிந்து நம்மை விடுவிக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, திக்கற்றவருடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். ஒருபோதும் ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகளுடைய வேண்டுதலை, ஜெபத்தை, விண்ணப்பத்தை அலட்சியம் பண்ணவே மாட்டார். கவனமாய் கேட்டு அந்த விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுப்பார், அதை அங்கீகரிப்பார். ஏசாயா முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியிடத்திலே சொல்லி அனுப்புகிறார். எசேக்கியா ராஜாவிடத்துல போய் சொல்லு என்று. எசேக்கியா ராஜாவை பார்த்து ஆண்டவர் தீர்க்கதரிசி ஏசாயாவை அனுப்பி அவர் சொல்ல சொன்னது, நீர் உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் மரித்து போவீர் என்று.
உடனே எசேக்கியா சுவர்புறமாய் திரும்பிக் கொண்டார். கண்ணீர் விட்டு ஆண்டவரை நோக்கி விண்ணப்பிக்க ஆரம்பித்தார். உடனே ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகிறது. நீ மறுபடியும் போய் எசேக்கியாவிடத்தில் சொல், அவனுடைய விண்ணப்பத்தை நான் கேட்டேன், அவனுடைய கண்ணீரை நான் பார்த்தேன், அவன் வாழ்நாட்களிலே பதினைந்து வருஷத்தை நான் கூட்டிக் கொடுப்பேன். இந்த காலை வேளையிலே எசேக்கியாவுக்கு நாட்களை கூட்டிக் கொடுத்த ஆண்டவர் உங்களுக்கும் நாட்களை கூட்டி தருவார். நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம். எனக்கு வயதாகிவிட்டதே, பலவீனம் என்னை அடிக்கடி தடுமாற பண்ணுகிறதே, நான் பிழைப்பேனா என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் மனதிலே நொந்து போயிருக்கலாம். இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டுவிட்டேன், உன் கண்ணீரை நான் பார்த்து விட்டேன், உன் நாட்களோட நாட்களை நான் கூட்டி தருவேன், உன்னுடைய ஆயுசின் வருஷங்களை நான் இன்னும் கூட்டி தருவேன் என்று இந்த காலை வேளையில வாக்கு பண்ணுகிறார். ஆகவே ஆண்டவரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் துதிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினாறாம் அதிகாரம் முதல் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். ஆண்டவராகிய தேவன் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்கிற தேவன். தாவீது எழுதுகிறார், என் சத்தத்தையும் விண்ணப்பத்தையும் அவர் கேட்டுவிட்டார், ஆகவே நான் அவரிடத்தில் அன்பு கூறுவேன். இந்த காலை வேளையில நம்முடைய விண்ணப்பத்தையும் ஆண்டவர் கேட்கிறார். ஆகவே ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். நிச்சயமாகவே இன்றைக்கு ஒரு பதில் உண்டு. அன்னாளின் கண்ணீரை கண்டு விண்ணப்பத்தை கேட்ட ஆண்டவர், எசேக்கியாவின் கண்ணீரை கண்டு விண்ணப்பத்தை கேட்ட ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் கண்ணீரையும் பார்த்து உங்கள் விண்ணப்பத்துக்கும் இன்றைக்கு ஒரு பதில் தருவார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானி கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றார். இந்த வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எனக்கு எத்தனை ஆண்டுகள் என் கர்ப்பத்திலே ஒரு குழந்தை கிடைக்கவில்லை, என் கர்ப்பம் அடைக்கப்பட்டிருக்கிறதே, எனக்கு ஒரு கர்ப்பத்தின் கனி கிடைக்கவில்லை என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை இன்றைக்கு நீர் தொட்டு உடைய கர்ப்பத்தில் ஒரு அதிசயத்தை வெளிப்படுத்தும், குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுவீராக. ஆண்டவரை, பலவிதமான விண்ணப்பங்களோடு கண்ணீரோடு வேண்டி நிற்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு அவருடைய கண்ணீரை கண்டு அவருடைய வாழ்க்கையில் ஒருவேளை ஐயோ நான் இனி எவ்வளவு நாள் இருப்பேனோ என்று சொல்லி மருத்துவருடைய வார்த்தையை கேட்டு பயந்து போயிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அவர் கிருபையாய் நாட்களை கூட்டி தருகிறார் என்ற வார்த்தையின்படி எனக்கு ஆயுசு நாட்களை ஆண்டவர் பெருக பண்ணுவார் என்று ஒவ்வொருவரும் நம்பிக்கையோடு இந்த காலை வேளையில புது பலனை பெற்று முன்னேறி செல்ல ஆண்டவருக்கு சாட்சி அளிக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.